Hi guys, welcome back to my channel. என்னோட சேனலை வரவேற்கிறதுக்கு ரொம்பவே ஹாப்பியாக இருக்குது எனக்கு. நம்மளோட மெனுவில் என்னன்னு பார்த்தீங்கன்னா எக் கிரேவி தான் நம்ம பண்ண போகிறோம். எக் கிரேவியுமே வந்துட்டு நார்மலாக நம்ம பண்ணாதை விட இன்றைக்கி கொஞ்சம் மசாலாலாம் அரைச்சி நம்ம பண்ண போகிறோம். சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும்.
எக் கிரேவிக்கு ஃபஸ்ட்டு மசாலா அரைச்சிக்கலாம். வெங்காயம், பச்சை மிளகா, வெள்ளைப்பூண்டு, கொஞ்சம் கொத்தமல்லி போட்டு கடைசி சீரகம், மிளகு இந்த ரெண்டையும் ஆட் பண்ணி நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துக்கலாம். பல பேர் இன்றைக்கி வந்துட்டு என்ன வைக்கிறது என்ன வைக்கிறதுன்னு யோசிச்சுட்டே இருப்போம். இந்த வீடியோவை சேவ் பண்ணிட்டு ட்ரை பண்ணுங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கின பின்னாடி மசாலா ஐட்டத்துக்கு மிளகாத்தூள், கொஞ்சமாக வந்து கறி மசாலா தூள் போட்டுக்கோங்க. இல்லை முட்டை மசாலா இருக்குது அப்படின்னா அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு போட்டு நல்லா கிளறின பின்னாடி நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டையும் போட்டு நல்லா கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கோங்க. ரொம்ப தண்ணி ஊற்ற வேணாம், கிரேவினால கொஞ்சம் லைட்டாக மட்டும் இருந்தால் போதும். உப்பு டேஸ்ட்டை பார்த்துட்டு நம்ம மூடி வச்சிடலாம். முட்டை உரிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட வேணாம். இந்த டம்ளரில் போட்டு ஒரு குலுக்கு குலுக்குனீங்கன்னாவே போதும், அழகாக உறிஞ்சு வந்துடும். பாருங்கள், ஆஃபீஸு ஸ்கூலுன்னு போகிற நேரத்தில் உரிக்கவே முடியல அப்படின்னா இந்த ஐடியாவை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா கெட்டியாயிடுச்சு, கிரேவி பதத்துக்கு வந்துருச்சு. இந்த டயத்தில் வந்து முட்டையை வந்து பாதி பாதியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாம். காலையில் எந்திரிக்கும் போதே ஹெட் பெயின் ஆயிடுச்சு. எட்டு மணிக்கு எழுந்திரிச்சு ஆஃபீஸ்க்கு டைம் ஆயிடுச்சு. இன்றைக்கி ஒரு நாள் கடையில் சாப்பிட்டுக்கோங்கன்னு சொன்னாலும் கேட்கவே இல்லை. ஏதாவது ஒன்றா செஞ்சு கொடு அப்படின்னு சொல்லி சொன்னார். சரின்னு ஒரு பத்து நிமிஷம் வெயிட் பண்ணுங்க சொல்லிட்டு இந்த எக் கிரேவி தான் செஞ்சிருந்தேன். டெய்லி எனக்கு எக்கு மட்டும் இருந்தால் போதும், நான்வெஜ்ஜே தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிலர் இருப்போம். அவங்க கமெண்ட்ஸில் எக் ஸ்டிக்கர் கொடுங்க. டாட்டா பாய்.